Honorable member, what is your point of order?
வணக்கம். 27ங்கில் 2 ரெண்டினுடைய இரண்டாவது பகுதியின்படி ஒரு பாராளுமன்றத்தினுடைய கட்சி தலைவர் என்ற அடிப்படையில ஒரு முக்கியமான விடயம் ஒன்று, 27(2) second paragraph, முக்கியமான விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லணும். இன்றைய தினம் திருகோணமலையில மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சபைக்கும் வந்து மாறி மாறி பொய் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசத்துல இவர்கள் கொண்டே ஒரு இன்று மறுபடியும் கொண்டே ஒரு பௌத்த சிலையை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு மாபெரும் மிகவும் தவறான விடயம். இந்த விடயத்திலே இந்த பாராளுமன்றத்திலே திரும்ப திரும்ப பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் உங்களோட கருத்தை எழுத்து மூலம் சபாநாயகருக்கு தெரிவிங்கள்.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு.
என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களுக்கு ஒரு தெளிவான வீடியோ ஒன்றை போட்டிருந்தேன். நான் அதாவது இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி தெளிவான வீடியோ ஒன்றை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் திருகோணமலையில் திட்டமிட்ட ரீதியில தான் இந்த மக்களுக்கு இடையிலான, இனம் மதங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஆரம்பித்து நடக்கிறது என்பது தொடர்பாக ஒரு தெளிவான வீடியோவை போட்டிருந்தேன் நான். அதனுடைய ரெண்டாவது பாகம், பாகம் 2 இதில் நான் போடுறேன். இன்றைய தினம் எனக்கு கதைப்பதற்கு நேரம் இல்லை. இப்போ எல்லாரும் யோசிக்கிறான்னு சொன்னால் ஒரு பிரச்சனை வந்தோன்னா டாக்டர் எடுத்து கதைக்கணும், டாக்டர் பாராளுமன்றத்தில் கதைக்கணும். நான் போய் மைக் ஓப்பன் பண்ணி கதைக்கல ராசா. அதுக்கண்டு பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குது. நான் எப்போ இல்லை தானே அப்போ பார்லிமெண்ட்டில் ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குது. அப்போ அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஓட்டி ஒன்றை பிடிக்கணும், பிடிச்சு தான் நிறைய கதைக்கலாம். அதில் 27 கீழ் 2 செகண்ட் பேராகிராஃப் சொல்லுகிறது, பாராளுமன்ற what do you call that? கட்சி தலைவர் வந்து நாட்டில் நடக்கிற முக்கிய அவசரமான விடயங்கள் தொடர்பாக 27 கீழ் 2, 29(2) செகண்ட் பேராகிராஃப் நினைக்கிறேன், 27 இல்லை 29(2) செகண்ட் பேராகிராஃபின் படி ஒரு நிமிடம் கதைக்கலாம் என்று சொல்லி இருக்கிறது. சரிதானே? அதிலே நான் கதைச்சு சொல்லியிருக்கிறேன். அதுக்குள்ள மைக்கையும் ஆஃப் பண்ணுறாங்க. ஆகவே நான் இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய காலமே திருப்பி மறுபடியும் போய் போட்டுட்டாங்க, திருப்பி கொண்டே சிலையை வச்சுட்டாங்களே. இனி அதில் புத்த விகாரை கட்டி முடிவாடுண்டா சார், அதை யாருமே மாத்திராது. என்பிபி அரசாங்கம் என்னன்னு சொல்லி கொண்டு வந்த இவ்வளோ காலமாண்டா தாங்கள் எல்லாம் சமூகத்துக்கும் சமமானவர்கள் என்று சொல்லி கொண்டு தான் வந்தது. ஆனால் டபுள் கேம் அடிக்கிறாங்க. இரவு தூக்கிட்டு இரவு அவங்க அடுத்த நாள் கிழமை அவங்களே கொண்டு வந்து வைக்கிறாங்க. முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிற சாணக்கிய நாக்கள் சாணக்கியமான அரசியல். அவர் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே ஒரு ஃபேஸ்புக்கோ இன்னோ போஸ்ட் ஒன்று போட்டிருக்கார் போட்டுக்கு, மற்ற அரசாங்கங்கள் மாதிரி இல்லாம இந்த அரசாங்கத்துல இவர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள், அதாவது அந்த புத்தபிக்கனுடைய அந்த பிரச்சனையை அந்த இதை சாணக்கியனுடைய உரையை எடுத்து பாருங்கோ. இவர் ஆனந்த விஜயபாலக்கு தன்னுடைய புத்தகத்திலே ஏதோ ஒரு புத்தகத்திலே என்னத்திலே எங்கேயோ ஒரு இடத்துல கருத்து தெரிவிச்சிருக்காருன்னு நான் நியூஸ்ல பார்த்தேன். நான் ஆனந்த விஜயபாலாவுக்கு நன்றிகள், மற்ற அரசாங்கம் மாதிரி இல்லாம உடனடியாகவே அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட என்று சொல்லி இவர் இது ஒன்றை போட்டிருக்கார். போட்டு இங்கே விடிய வந்தா என்பிபி அடிச்சு அடுத்த கேம். என்பிபி அடுத்த விடிய காலம் வந்து ஆனந்த விஜயபால விடிய மறுபடியும் அந்த விடிய காலமா சொன்னார், நோ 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 ராசா, நாங்கள் அது எல்லாத்தையும் எடுக்கல, நாங்கள் புது பிலிமா பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காண்டி எடுத்த நாங்கள் அதை கொண்டே பத்திரமா வச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆனந்த விஜயபால மக்களுடைய சிங்கள மக்களுடைய எதிர்ப்பையும் வேண்டியலாது தானே. ஸோ இவை கொண்டே நேற்றிரவு எடுத்துக்கொண்டே பாதுகாப்பாக எடுத்துட்டு இன்றைய கொண்டே பாதுகாப்பாக வச்சிருக்கிறார்களாம் என்று சொல்லி மறுபடியும் ஒரு இந்த என்பிபியினுடைய உருட்டல் பொய்களில் மிகப்பெரிய பொய் ஒன்றை உருட்டி இருக்கிறது என்பிபி அரசாங்கம். சரிதானே? சரி. ஸோ அதுக்கு பேர் இந்த சாணக்கியன் தன்னுடைய உரையில ஓகே, நீங்க தமிழ்ல ஒரு கருத்துக்களையும் சிங்களத்தில் ஒரு கருத்துக்களையும் ஆங்கில கருத்துக்களையும் சொல்றதுல பிரச்சனை இல்லை, ஆனால் சனத்தை மாற்றக்கூடாது. இருந்தும் அவர் என்ன செஞ்சிருக்கேன்டா, திலித் ஜெயவீரன்னு சொல்லி அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களை இழுத்து அதுலையும் திருப்பி மூக்குடைய விழுந்த மூக்குடையாத மாதிரி ஒரு கதை ஒன்றை சொல்லியிருக்கிறார். சரி, அவர் தான் அப்படி செய்கிறார் பார்த்தால் அதுக்கு பிறகு வந்திருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாயை மூடிக்கொண்டிருக்கணும். இதுல எந்த ஒரு திருகோணமலை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பாக எந்த கருத்துக்களையும் இன்றைக்கு தெரிவிக்கல.
எனக்கு தெரிவிக்கிறதுக்கு டைமும் தெரியல. இருந்தும் ஒரு நிமிடம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதைச்சிருக்கேன். அதை இதோட போடுறேன். ஆகவே திருகோணமலையில இருந்து எனக்கு தொடர்ந்து தொடர்ந்து கோல் எடுத்து கொண்டு இருக்கிறீங்க என்ன கதைக்க சொல்லி. கதைக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் டைம் வேணும். இருந்த கிடைச்ச ஒரு நிமிடத்தில் உங்களுடைய வலியை கதைச்சிருக்கிறேன். 21ஆம் தேதி தான் நான் கதைக்கலாம். 21ஆம் தேதி உங்களுடைய விடயம் தொடர்பாக நான் கதைக்கிறேன். ஆனால் இந்த அரசியலுக்குள்ள அடிபட்டு அநியாயமாக காயப்பட்டு ஜெயிலுக்குள்ள போகாதீங்கோ. முழு அரசியல் செய்து கொண்டிருக்கிறாங்க. திருகோண மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பத்திரமாக இருந்து கொண்டு இந்த அரசியல்வாதிகளுடைய இந்த சித்து விளையாட்டுகளுக்குள்ள நீங்களும் துணை போங்கோ. ஆனால் கவனமாக இருக்கணும். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பிரச்சனை நடக்கல, நான் யாருக்குமே காயம் வர விடையில்லை. நான் தெளிவாக சொல்லியிருந்தேன் நான் சகல பேருக்கும், இல்லை கவனமாக இருக்கணும், என் பிரச்சனை என்னுடையது, என்னைத்தான் வேலையை விட்டு தூக்குறார்கள், ஆகவே நான் போயிட்டு கதைச்சிட்டு வாரேன்னு சொல்லி கலைந்து போங்கன்னு சொல்லி கடைசியாக கொண்டு வரப்பட்ட தண்ணி போத்தல் மூடிகளை கூட சனம் பொறுக்கிட்டு தான் போனது. அது என்னுடைய சாவகச்சேரி மக்கள். நாங்கள் மற்ற இடங்கள் அப்படி என்ன செய்யலாது, எதிர்பார்க்க இயலாது. நன்றி, வணக்கம்.
Honorable member, what is your point of order?
வணக்கம். 27ங்கில் 2, 2னுடைய ரெண்டாவது பகுதியின்படி ஒரு பாராளுமன்றத்தினுடைய கட்சி தலைவர் என்ற அடிப்படையில ஒரு முக்கியமான விடயம் ஒன்று, 27(2) செகண்ட் பேராகிராஃப், முக்கியமான விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லணும். இன்றைய தினம் திருகோணமலையில மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சபைக்கும் வந்து மாறி மாறி பொய் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசத்துல இவர்கள் கொண்டே ஒரு இன்று மறுபடியும் கொண்டே ஒரு பௌத்த சிலையை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு மாபெரும் மிகவும் தவறான விடயம். இந்த விடயத்திலே இந்த பாராளுமன்றத்திலே திரும்ப திரும்ப பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் உங்களோட கருத்தை எழுத்து மூலம் சபாநாயகருக்கு தெரிவிங்கள்.